இந்த பாட்டில் ஒரு வரியை யார் எழுதுனாங்களோ எனக்கு தெரியல. நான் கேட்காததெல்லாம் கர்த்தர் செஞ்சார், நான் நினைக்காததெல்லாம் செஞ்சார். ஏன்னா என் தேவன் எப்பவுமே ஜெபத்தை மிஞ்சுகிறவர். நீங்கள் நினைப்பதற்கும் பக்க நான் வேண்டினதை விட எவ்வளோ அதிகமா. யாராவது ஒரு 5 பேர் அப்படி சாட்சி இருக்கீங்க, நான் இவ்வளோதாங்க கேட்டேன், இப்படி நடந்தா போதும்னு நினைச்சாங்க. ஆனா அதை விட எவ்வளோ மடங்கு, எவ்வளோ மடங்கு என்னையும் என் குடும்பத்தையும் என் சந்ததிகளையும் ஆசீர்வதித்து, என் நம்ம சபையை ஆசீர்வதித்து, என் தொழிலை ஆசீர்வதித்து இவ்வளோ தூரம் அழகாய் நிறுத்தின அந்த நன்றி உள்ளவங்க மட்டும் தலை மேல கையை தட்டி ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? எண்ணிலடங்கா நன்மைகள். கையை தட்டுவோமா? எண்ணிலடங்கா நன்மைகள் யாவேயும் எனக்களித்திடும் நாதனே, எண்ணிலடங்கா நன்மைகள் யாவேயும் எனக்களித்திடும் நாதனே, நினைக்காத நன்மைகள் அளித்தவரே உமக்கென்றுமே. என் உயிருள்ள நாளெல்லாம் என் கடைசி மூச்சு வரைக்கும் போற்றி வணங்கி உம்மை ஆராதிப்பேன். உமக்கென்றுமே துதியே, நன்றியோடு நான் துதி பாடுவேன் இயேசுராஜனே, எனக்காய் நீர் செய்திட்ட நன்மைக்காய் கூறுவேன் நான். கரங்களை மேலே உயர்த்தி கடந்து வந்த பாதைகளை நான் திரும்பி பார்த்து அதிகாலையில் நான் வந்து நின்று நான் நன்றி சொல்கிறேன். ஏன்னா என்னைக்கே நான் முடிஞ்சிருக்கணும், உயிரோடு இருப்பது கூட நியாயமே இல்லை. அத்தனையும் தாண்டி இன்றைக்கு ஆரோக்கியத்தோடு, சுகத்தோடு, பலத்தோடு, வெற்றியோடு, செல்வத்தோடு, மகத்துவத்தோடு, அழகோடு கர்த்தர் எல்லா கண்களையும் வெட்கப்படுத்தி, விழணும்னு நினைச்சவங்க முன்னாடி தூக்கி நிறுத்தி, தள்ளினவங்க முன்னாடி தலையை உயர்த்தி, சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தி ஒன்றை ஆயத்தப்படுத்தி நம்மை உயர்த்தி நிறுத்தினாரே. இந்த நன்றி உள்ளவங்க நல்லா இதுவரையும் தட்டாத மாதிரி கையை தட்டி சொல்லுங்க, இயேசுவே உமக்கு நன்றி. Thank you Jesus. கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன், கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன்.
நன்றி சொல்கிறேன். நியூ லைஃப் சர்ச் மக்கள் எனக்கு தெரியும், நீங்க உதடளவில் துதிக்கிறவர்கள் அல்ல, நீங்க இருதய அளவில் துதிக்கிறவர்கள். நான் ரெண்டு கரங்களை நல்லா மேலே உயர்த்தி, சிரசை உயர்த்தி, from the very depths of our heart. அனாதை அலைஞ்சேன், ஒன்றும் இல்லாமல் இருந்தோம், இதுக்கு மேலே இந்த குடும்பம் இருக்காதுன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு நல்லா இருக்கோமே. எத்தனை நன்மைகள், எத்தனை நன்மைகள், எண்ணி பார்த்தால் எண்ணற்றவைகள். So with a grateful heart, with a grateful heart, ஒரு நன்றி இருதயத்தோடு ரெண்டு கரங்களை மேல உயர்த்தி, கடந்து வந்த கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன், நன்றி சொல்கிறேன். கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன், கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன், நன்றி சொல்கிறேன். என் அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி, அப்பா நன்றி, ராஜா உமக்கு நன்றி. ஒரு நாளும் எஸ் எஸ் உணவு தந்தீர், உறைவிடமும் உடையும் தந்து காத்து வந்தீர். கைய உயர்த்தி அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி, அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி. அனாதையாய் அலைந்தேன் நான் திரிந்தேன் ஐயா, அனாதையாய் அலைந்தேன் நான் திரிந்தேன் ஐயா, அழாதே என்று சொல்லி அணைத்தீரையா, அணைத்தீரை. ஓஹோ அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி, ஓஹோ அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி. கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன், நன்றி சொல்கிறேன், நன்றி சொல்கிறேன்.